I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். அரஃபா உரை. இஸ்லாமின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கு வந்தார்கள். மக்காவின் அரஃபா மற்றும் மினா மைதானங்களில் மக்களிடையே உரை நிகழ்த்தினார்கள். மனித குலம் முழுமைக்கும் உலகின் இறுதி நாள் வரை மாற்றி அமைக்க முடியாத உரிமை பிரகடனமாய் அவ்வுரை அமைந்தது. அப்பிரகடனம் அரஃபா மற்றும் மினா ஆகிய இரண்டு பெருவெளிகளில் நடந்திருப்பினும் இதை அரஃபா உரை என குறிப்பிடுகிறார்கள்.
புகழனைத்தும் ஏக இறைவனுக்கே. அவனை புகழ்கிறோம், அவனிடமே உதவி தேடுகிறோம், அவனிடமே பாவ மன்னிப்பு கோருகிறோம். நம் மனோ இச்சையின் கெடுதியை விட்டும் நம் செயல்களின் தீங்கை விட்டும் அவனிடமே காவல் தேடுகிறோம். யாருக்கு ஏக இறைவன் நேர்வழி காட்டியுள்ளானோ அவரை வழிகெடுப்பவர் யாருமிலர். யாரை அவன் வழிகெடுத்து விட்டானோ அவருக்கு நேர்வழி காட்டுபவர் யாருமிலர். ஏக இறைவனை தவிர வேறு கடவுள் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை ஏதும் இல்லை என நான் சாட்சி அளிக்கிறேன். முஹம்மத் அவனுடைய அடியாரும் தூதருமாய் இருக்கிறார் என்றும் நான் சாட்சி அளிக்கிறேன். மக்களே, என் பேச்சை கவனமாக கேளுங்கள். இவ்வாண்டிற்கு பின்பு மீண்டும் உங்களை இந்த இடத்தில் நான் சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது. மக்களே, உங்களின் இறைவன் ஒருவனே. ஓர் அரபிக்கு அரபி அல்லாத ஒருவரை விடவோ, அரபி அல்லாத ஒருவருக்கு ஓர் அரபியை விடவோ மேன்மையோ சிறப்போ இல்லை. ஒரு வெள்ளையருக்கு ஒரு கருப்பரை விடவோ, ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விடவோ சிறப்பேதும் இல்லை. இறையச்சமே ஒருவரின் மேன்மையை நிர்ணயிக்கும். நிச்சயமாக ஏக இறைவனிடம் உங்களில் மிகச் சிறந்தவர் உங்களில் இரையச்சம் அதிகமாய் உள்ளவரே. மக்களே, ஏக இறைவனை அஞ்சுங்கள். அடிமையான கருப்பர் ஒருவர் உங்களுக்கு தலைவராய் ஆக்கப்பட்டாலும் அவர் இறைவேதத்தை கொண்டு உங்களை வழிநடத்தி அதை உங்களுக்கிடையில் நிலைநிறுத்தும் காலம் வரை அவருக்கு செவிசாயுங்கள், கீழ்ப்படியுங்கள். மக்களே, இந்த துல்ஹஜ் மாதமும் இந்த நாளும் இந்த மக்கா நகரமும் எந்த அளவிற்கு புனிதமானவையோ அதே அளவிற்கு உங்கள் உயிர்களும் உடைமையும் மானமும் மரியாதையும் உங்களுக்கு புனிதமானவையே. அறிந்து கொள்ளுங்கள். எனக்கு பின்பு ஒருவரை ஒருவர் கழுத்தை வெட்டி கொண்டு வழிகெட்டவர்களாய் இறை மறுப்பாளர்களாய் மாறிவிடாதீர்கள். உங்களின் இறைவனை நீங்கள் சந்திக்கும் வரை நீதியில் நிலைத்திருங்கள். நீங்கள் அனைவரும் இறைவனின் முன்னிலையில் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். அப்போது உங்களின் செயல்கள் குறித்து இறைவன் விசாரிப்பான். மார்க்கத்தை தெளிவாக உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன்.
உங்களில் ஒருவர் பிறரின் பொருளுக்கு பொறுப்பேற்றிருந்தால் அதன் உரிமையாளரிடம் உரிய முறையில் ஒப்படைத்து விடட்டும். மக்களே, முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்களே. உங்களின் அடிமைகள் விஷயத்தில் பொறுப்புடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை சீராக பராமரியுங்கள். நீங்கள் உண்பது போல அவர்களுக்கும் உண்ணக் கொடுங்கள். நீங்கள் உடுத்துவது போல அவர்களுக்கும் உடுத்தக் கொடுங்கள். குறைஷிகளே, மறுமைக்கான தயாரிப்புடன் நாளை மக்கள் வரும்போது உலகச் சுமைகளை உங்களின் பிடரியின் மீது சுமந்தவர்களாய் வராதீர்கள். அப்போது எந்த விஷயத்திலும் இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவனாக நான் இருக்க மாட்டேன். அறியாமை கால விவகாரங்கள் அனைத்தும் என் கால்களுக்கு கீழே புதைக்கப்பட்டு விட்டன. அறியாமை காலத்தில் நிகழ்ந்த கொலைகளுக்கு பழிவாங்குதல் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு விட்டன. நம்மிடையே நடந்த கொலைகளில் ரபியா இப்னு ஹாரிஸின் மகன் கொலை செய்யப்பட்டதற்கான பழிவாங்குதலை முதலில் நான் தள்ளுபடி செய்கிறேன். பனு சஹத் குலத்தாரிடம் அவன் பால்குடி சிறுவனாக இருந்து வந்தான். அவனை ஹுதைஸ் குலத்தார் கொன்றுவிட்டனர். அறியாமை காலத்தில் இருந்த வட்டியும் என் பாதங்களுக்கு கீழே புதைக்கப்படுகிறது. நம்மவர் கொடுத்திருந்த வட்டியில் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப்புக்குரிய வட்டியை முதலாவதாக நான் தள்ளுபடி செய்கிறேன். அவருக்குரிய வட்டி அனைத்தும் அசலுடன் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. மக்களே, சொத்தில் ஒவ்வொருவருக்கும் அவரவரின் உரிமையை இறைவன் வழங்கியுள்ளான். இனி எவரும் தன் வாரிசுகளுக்கு உயில் எழுதக்கூடாது. அறிந்து கொள்ளுங்கள், குழந்தை விருப்புக்கே சொந்தமானது. திருமணத்திற்கு பின்பு ஒரு பெண் விபச்சாரம் செய்து அதன் மூலம் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை திருமணம் முடிந்துள்ள ஆணுக்கே உரியதாகும். திருமணத்திற்கு பிறகும் விபச்சாரத்தில் ஈடுபடுபவர் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். தந்தையல்லாத ஒருவரை தம் தந்தையாக அழைப்பவரின் மீதும் தம் எஜமானனுடன் தன்னை இணைத்து கொண்டவரின் மீதும் ஏக இறைவன், வானவர்கள் மற்றும் மக்கள் அனைவரின் சாபமும் உண்டாகட்டும். அவர்களின் கடமையான உபரியான எந்த வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு பெண் கணவனின் வீட்டிலிருந்து அவனுடைய அனுமதி இல்லாமல் எதையும் செலவிடக்கூடாது. உணவையுமா என அப்போது கேட்கப்பட்டது. ஆம், அதுதான் நம்முடைய செல்வங்களில் மிகச் சிறந்தது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். இரவலாக வாங்கப்பட்ட பொருள் உரியவரிடமே ஒப்படைக்கப்பட வேண்டும். பாலை கொண்டு பயன் பெற அளிக்கப்பட்ட கால்நடைகள் பயன் பெற்ற பின்னர் உரிமையாளரிடமே திரும்ப கொடுக்கப்பட வேண்டும். இழப்பீடு நிறைவேற்றும் பொறுப்பு தலைவனையே சாரும். மக்களே, கவனியுங்கள். பெண்கள் விஷயத்தில் ஏக இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு நன்மையையே நாடுங்கள். அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஏக இறைவனின் அமானிதமாக அவர்களை பெற்றுள்ளீர்கள். உங்களின் மனைவியர் மீது உங்களுக்கு உரிமைகள் இருப்பது போலவே உங்கள் மீதும் அவர்களுக்கு உரிமைகள் உள்ளன. நீங்கள் விரும்பாதவர்களை அவர்கள் உங்களின் வீடுகளுக்குள் அனுமதிக்காதிருப்பது அவர்களின் கடமையாகும். மானக்கேடான காரியங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். அவர்கள் குற்றம் இழைத்தால் அவர்களை தண்டிக்கிற உரிமை உங்களுக்கு உண்டு. அதாவது அவர்களை உங்களின் படுக்கையை விட்டு ஒதுக்கி வையுங்கள். காயம் ஏற்படாத வகையில் லேசாக அடியுங்கள். அவர்கள் தங்களின் தவறிலிருந்து விலகிக் கொண்டால் அவர்களுக்கு முறையாக உணவும் உடையும் அளியுங்கள். அவர்களுக்கு நன்மையையே நாடுங்கள். ஏனெனில் உங்களிடம் உங்களின் உதவியாளர்களாகவும் உங்களையே சார்ந்தவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து அதை தவிர, அதாவது பாலுறவு கொள்வதை தவிர வேறு எதையும் உரிமையாக கொள்ள மாட்டீர்கள். ஏக இறைவனின் பெயரை முன்மொழிந்து அவர்களுடன் மன வாழ்க்கை ஒப்பந்தம் செய்துள்ளதை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். மக்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என் பேச்சை கவனமாக கேளுங்கள். என்னுடைய பிரச்சாரத்தை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன். உங்களிடையே இறைவேதத்தையும் அவனுடைய தூதரின் வழிமுறையையும் விட்டுச் செல்கிறேன். அவற்றை நீங்கள் பின்பற்றினால் வழி தவற மாட்டீர்கள். மக்களே, உங்களின் இந்நகரத்தில் தான் வணங்கப்படுவது குறித்து ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். இருப்பினும் அவன் மகிழும் விதமாக அற்பமாக நீங்கள் கருதும் சில விஷயங்களில் அவனுக்கு கீழ்ப்படிவீர்கள். எனவே உங்களின் மார்க்க விஷயத்தில் அவனிடம் எச்சரிக்கையாயிருங்கள். பிற்காலத்தில் தோன்றும் பெரும் பொய்யன் அல் மசீஹு தஜ்ஜால் குறித்து எச்சரிக்கிறேன். இறைவன் அனுப்பிய இறை தூதர்களில் எவரும் தம் சமுதாயத்தாரை தஜால் குறித்து எச்சரிக்காமல் இருந்ததில்லை. இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவனை பற்றி எச்சரித்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த இறை தூதர்களும் அவனை குறித்து எச்சரித்தார்கள். அவன் இறுதி காலத்தில் தோன்றுவான். அவன் தன்மைகளில் ஏதேனும் சில உங்களுக்கு புலப்படாமல் போனாலும் உங்களின் இறைவன் உங்களுக்கு தெரியாதவன் அல்ல என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதை மும்முறை கூறினார்கள். உங்களின் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்ல. அவனோ, அதாவது தஜ்ஜாலோ, வலக்கண் குருடனானவன். அவன் கண் ஒரு குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சையைப் போல இருக்கும். நூல் சஹி அல் புஹாரி நாலாயிரத்தி நானூற்றி இரண்டு. மாதத்தின் நாள்களை ஒவ்வொருவரும் தங்களின் விருப்பத்திற்கு முன்பின் ஆக்குதல் இறை மறுப்பை அதிகரிக்கும் செயலாகும். இதனால் இறை மறுப்பாளர்களே வழிகெடுக்கப்படுகிறார்கள். அவர்களே ஒரு மாதத்தின் நாட்களை முன்பின் ஆக்கி ஓர் ஆண்டில் அம்மாதங்களில் போரிடுவதை ஆகுமாக்கிக் கொள்கிறார்கள்.
மற்றோராண்டில் அதே மாதத்தில் போரிடுவது கூடாது என தடுத்து கொள்கிறார்கள். தாங்கள் தடுத்திருக்கும் மாதங்களின் எண்ணிக்கையை இறைவன் தடுத்துள்ள மாதங்களின் எண்ணிக்கைக்கு சரியாய் ஆக்கி இறைவன் தடுத்திருக்கும் மாதங்களையும் தாங்கள் ஆகுமானதாய் ஆக்கிக் கொள்வதற்காகத்தான் இவ்வாறு செய்கிறார்கள். அறிந்து கொள்ளுங்கள், வானங்களையும் பூமியையும் இறைவன் படைத்த நாளிலிருந்தே அதன் அமைப்புப்படி இப்போதும் காலம் சுற்றி வருகிறது. ஏக இறைவனிடம் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டாகும். வானங்களையும் பூமியையும் இறைவன் படைத்த அன்று இவ்வாறுதான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. அவை துல் கஅதா, துல் ஹஜ் மற்றும் முஹர்ரம். நான்காவது ரஜப் மாதமாகும். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார். முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்களே. மனமுவந்து கொடுத்தால் தவிர ஒரு முஸ்லிமின் பொருள் மற்றொரு முஸ்லிமுக்கு ஆகுமானதன்று. உங்களுக்கே நீங்கள் அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள். மக்களே, உங்களின் இறைவனை வணங்குங்கள், அவனையே அஞ்சுங்கள். கடமையான ஐவேளை தொழுகையை தவறாது பேணுங்கள். நோன்பு நோற்று வாருங்கள். மனமுவந்து ஜக்காத் கொடுத்து வாருங்கள். இறை இல்லத்தை, அதாவது காபாவை ஹஜ்ஜு செய்யுங்கள். உங்களில் அதிகாரம் வகிப்பவர்களுக்கு கட்டுப்படுங்கள். அப்போதுதான் நீங்கள் ஸ்வர்க்கம் செல்வீர்கள். ஒருவர் குற்றமிழைத்தால் அதற்கான தண்டனை அவருக்கே கொடுக்கப்படும். மகனின் குற்றத்திற்காக தந்தையோ, தந்தையின் குற்றத்திற்காக மகனோ தண்டிக்கப்பட மாட்டார். என் பிரார்த்தனையை தவிர இறை தூதர் ஒவ்வொருவரின் பிரார்த்தனையும் உலகிலேயே முடிந்துவிட்டது. மறுமை நாளுக்காக அதை நான் என் இறைவனிடம் சேமித்து வைத்துள்ளேன். அறிந்து கொள்ளுங்கள், மறுமையில் இறை தூதர்கள் தங்களின் சமுதாயத்தினர் அதிகமாயிருப்பதைக் கண்டு மகிழ்வார்கள். அப்போது என்னை கேவலப்படுத்தி விடாதீர்கள். நான் உங்களுக்காக கௌசர் எனும் நீர் தடாகத்தின் அருகில் அமர்ந்திருப்பேன். மக்களே, எனக்கு பின்னர் எந்த இறை தூதரும் இலர். உங்களுக்கு பின்னர் எந்த சமுதாயமும் இல்லை. இங்கு வந்திருப்பவர்கள் வராதிருப்பவர்களுக்கு இச்செய்தியை எட்டச் செய்யுங்கள். செய்தி சென்று சேர்ப்பவர்களில் சிலர் நேரடியாக கேட்பவரை விட நன்றாய் ஆராயும் தன்மை கொண்டவராயிருக்கலாம். இவ்வாறு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்திவிட்டு மக்களை நோக்கி, மறுமை நாளில் என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கப்படும் போது என்ன சொல்வீர்கள் என கேட்டார்கள். இறை செய்தியின் அனைத்தையும் தெரிவித்து விட்டீர்கள். தங்களின் பொறுப்பை தாங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். நன்மையை நாடினீர்கள் என நாங்கள் சாட்சியளிப்போம் என மக்கள் கூறினார்கள். அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் ஆட்காட்டி விரலை வானத்தில் பால் உயர்த்தி சைகை செய்து பின்னர் மக்களின் பால் தாழ்த்தி, இறைவா, இதற்கு நீயே சாட்சி என கூறி தங்களின் அரஃபா உரையை நிறைவு செய்தார்கள்.